பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. குருவே துணை, குருவே போற்றி, குருவை வணங்குகிறேன். நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இப்போ இந்த நிகழ்ச்சியில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பெயர்ச்சி எப்போ வரக்கூடிய மே மாதம் ஒன்றாந்தேதி குரு பெயர்ச்சி ஆகிறார். மேச வீட்டிலேருந்து ரிஷப வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார் குரு பெயர்ச்சி. இந்த வருஷம் குரு பெயர்ச்சி மட்டும்தான். அப்போ அப்படி பெயர்ச்சி ஆகிற குரு பெயர்ச்சினால் மேச வீட்டிலேருந்து ரிஷப வீட்டுக்கு வரக்கூடிய குருனால், அந்த பயிற்சினால் பன்னெண்டு ராசிக்கும் பலன் எப்படி இருக்கும், குரு பயிற்சி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் தனித்தனி வீடியோவாக வெளியிட போகிறோம். வழக்கம் போல தான் பாருங்கள். பயிற்சிங்கிறது சனி பகவானுக்கு ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை, ராகுக்கு ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை, குருவுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை. மற்ற மாத கிரகங்கள்லாம் இருக்குது, சூரியன், புதன், சுக்கிரன், இதெல்லாம் மாதம் மாதம் பயிற்சி ஆகிறது, அதுக்கும் பலன் இருக்குது. ஆனால் நம்ம அதை வந்து பெருசாக எடுத்து சொல்கிறது கிடையாது. நான் சொல்லக்கூடிய அந்த மாத பலன்களில் அதை விரிவாக சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் இந்த சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமுக்கிக்கோங்க. நிகழ்ச்சி நல்லாயிருக்கும், பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் உறவினர் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். குரு பயிற்சியை பற்றியோ குரு குருவை பற்றி நான் அதிகமாக சொல்லலை, ஏன்னா அது ஏற்கனவே நம்ம குரு பயிற்சி வீடியோவில் விரிவாக சொல்லியிருக்கேன். குரு பயிற்சி வாக்கிய பஞ்சாங்க ரீதியாக மே மாதம் ஒன்றாந்தேதி பயிற்சி ஆகுது. அப்படி ஆகக்கூடிய பயிற்சியினுடைய பலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பேச போகிறோம், பார்க்க போகிறோம். அந்த நான் வணங்கும் என் குலதெய்வம் மாரியம்மன் அருளால், நான் வணங்கும் அண்ணாமலையார் அருளால், நான் நித்தம் வேண்டி வணங்கி நிற்கும் அந்த குமரமலையான் அருளால் இந்த நிகழ்ச்சி நல்லா இருக்கும். பாருங்கள், பயன்பெறுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். ஓம் நமச்சிவாய. நாம் இப்போ மிதுன ராசியை பார்ப்போம். மிதுன ராசிக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். மிதுன ராசின்னா அந்த ராசியை பற்றி நிறைய பேசியிருக்கோம். இது புதனுடைய ராசி, கணக்கன், ஆடிட்ரு, பேங்கிங் இப்படியெல்லாம் இருப்பாங்க. நல்ல புத்தி இருக்கும். புதன்னாலே புத்தி, சந்திரன்னா மதி, குருன்னா அறிவு, கேதுன்னா ஞானம், சூரியன்னா ஆத்மா, இப்படி நிறையா பேசியிருக்கோம். சரி, இந்த வருஷம் நடக்கிற அந்த குரு பெயர்ச்சினால எப்படி இருக்கும்? பொதுவாக நல்லா இருக்கும். மெயினாக உங்களுக்கு இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா, குரு பன்னெண்டில் மறைகிறாரே சார், மறையக்கூடாதான்னா பொதுவாக மறையக்கூடாது தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் மிதுன ராசிக்கெல்லாம் ஒரு வகையில் குரு மறையலாம். ஏன்னா ஏழு கூடிய பாதகாதிபதியாகவும் வருவார், ஒரு வகையில் மறையலாம். சரி, அவர் மறையிறது மறையாத ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த குரு பயிற்சினால உங்களுக்கு என்ன நல்லது நடக்க போகுதுன்னு பாருங்க. ஏன்னா குரு பார்வை கோடி நன்மை. அப்ப அந்த குரு எங்க பார்க்குது? உங்களுக்கு நாலாம் இடத்தை பார்க்குது. நாலாம் இடம் தான் உங்களுக்கு நாலாம் இடம். யாரு? முதல்ல உங்க அம்மா. இந்த கேது இங்க வந்ததுலேருந்து ஆறு மாசமா ஒரு சிலர் தாய்க்கு வைத்தியம் பார்த்தீங்களா? பார்த்தீங்க. இப்ப இந்த குரு பார்வையினால அம்மா உடல்நிலையில முன்னேற்றம் இருக்கும். அவங்க நல்லா சுகமா இருப்பாங்க, வீட்டில் இருப்பாங்க, ஆரோக்கியமா இருப்பாங்க. ஏன்னா வீட்டில் தாய் நல்லா இருந்தால் தான் நாம நல்லா இருக்க முடியும். அடுத்து நாலாம் இடம்னா என்ன? வீட்டு பத்திரம் அடகு வச்சிருக்கேன் சார், திருப்பணும் அப்படின்னா அந்த குரு பெயர்ச்சியில் வீட்டு பத்திரத்தை திருப்பிக்கலாம். இல்லை கொஞ்சம் ஜுவல்ஸ் அடகு இருக்கு சார் அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சியில் மிதுன ராசிக்காரங்க திருப்பிக்கலாம். சார் இடம் ஒன்று வாங்கலாம்னு இருக்கேன் சார்னா கண்டிப்பாக வாங்கலாம் குரு பார்வையில். ஆனால் அது புதன் வீட்டில் கேது இருக்கிறதுனால டாக்குமெண்ட் ப்ராப்ளம் இல்லாமல் தெளிவாக பார்த்து வாங்கிக்கணும். ஆயிட்டு அந்த இல்லை சார் ஒரு வீடு இருக்குது கட்டலாமான்னு பார்க்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக கட்டலாம். இல்லை சார் டூ வீலருக்கு கொடுத்துட்டு மாற்றிக்கிறேன் சார், ஏன்னா நாலாம் இடம் தான் வண்டி வாகனம், அப்போ அதை குரு பார்க்குது, மாற்றிக்கலாமா சார்னா மாற்றிக்கலாம். இல்லை சார் கார் வாங்குறேன், இல்லை டியூவில் கார் வாங்குறேன், வாங்கிக்கலாம். ஆக இந்த நாலாம் இடத்து விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு சுகமாக போகுது. அப்போ பன்னெண்டில் குரு மறைவுன்னு கவலைப்படலாமா? பட வேண்டியதில்லை. நாலாம் இடம்னா ஆடை, நீங்கள் போடுற ட்ரெஸ்ஸுக்கு நாலாம் இடம். அப்போ நல்ல ட்ரெஸ்ஸு, நல்ல வாகனம், நல்ல உடல் கட்டமைப்பு எல்லாம் நல்லா இருக்கும். அதனால குரு மறைஞ்சிட்டாரேன்னு நினைக்க வேண்டாம். உங்களுக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். இது அதை விட சூப்பர். ஆறாம் இடம்னா என்ன? நிறைய பேசியிருக்கோம். கடன், நோய், வம்பு, வழக்கு, எதிரி, நல்ல வேலை, நல்ல சர்வீஸ், அதுவும் ஆறாம் இடம் தான். நீங்க எடுக்கிற மார்க் பர்சன்டேஜ் ஆறாம் இடம் தான். அப்ப தேர்தலில் வெற்றி ஆறாம் இடம், இவ்வளவும் சொல்லலாம். அப்ப ஆறாம் இடம் இப்பதான் சொன்னேன், கடன் குறையுதுன்னு சொன்னேன், நோய் குறையுதுன்னு சொன்னேன், தாய்க்கு சொன்னேன். உங்களுக்கு கடன் குறையும், நோய் இல்லை. ஏதாவது மறைமுக நோய் இருந்தா, ஏன்னா அது காலப்புருஷனுக்கு எட்டு, கண்டே பிடிக்க முடியாத நோய் இருந்தா கூட இந்த குரு பார்வையினால உங்களுக்கு கண்டிப்பா கடன் குறையுது, நோய் குறையுது. கடன் இல்லாத வாழ்க்கை அமைய போது. ஒரு மனிதனுக்கு கடன் இல்லைனாலே நல்லது தானே. சரி, அடுத்து எங்க பார்க்கிறாரு? எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். சார் ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் குரு பார்த்துட்டா என்னை பொறுத்தளவுல நீங்க தான் லட்சாதிபதி. கடன் இல்லாத வாழ்க்கை யார் வாழ்றானோ அவன் தான் உண்மையிலேயே நல்ல மனசு உள்ளவன். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்ங்கிறான். அப்ப ஆறையும் எட்டையும் குரு பார்த்துட்டா நாலாம் இடத்தை பார்க்கும்போது நீங்க சுகமா இருக்கீங்கல்ல, ஆகா ஓஹோனே வேண்டாம், கடன் இல்லை வியாதி இல்லைனாலே நீங்க நல்லா இருப்பீங்க. அடுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். உங்க பிள்ளைங்க நல்லா படிக்கும், அல்லது உங்க பிள்ளைங்களுக்கு ஐந்தாம் இடம் என்பது உங்க மகனையோ மகளையோ சொல்றது. அந்த பிள்ளைங்களுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால பிள்ளைகளுக்கு கல்வி யோகம் உண்டு. ஐந்தாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தைங்களுக்கு திருமண வாய்ப்பு உண்டு. ஐந்தாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால அவங்க செய்யற தொழில்னால லாபம் இருக்கு. அதை விட சூப்பர், உங்களுக்கு ஏழாம் இடம் உங்க மனைவியை சொல்றது. மனைவிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் மனைவிக்கு ரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்கும்போது நீங்க கோடீஸ்வரன் தானே, உங்க மனைவிக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது. அல்லது வேலை கிடைச்சிருந்து அவங்களுக்கு வெளியூர்ல, ஏன்னா மனைவிங்கிறது ஏழாம் இடம், பன்னெண்டாம் இடங்கிறது ம மறைவு ஸ்தானம். அப்ப நீங்க ஒரு இடத்துல மனைவி ஒரு இடத்துல வேலை பார்த்தா இப்போ ஒன்று சேரலாம். இல்லை என் மனைவிக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும் சார் கிடைக்கும், இல்லை எனக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும் கிடைக்கும். சார் நான் வெளிநாட்டில் இருக்கேன் என் மனைவி, நாங்கள் இங்கே வரலாமா சார்? வரலாம், இப்போ தான் சொன்னேன். அல்லது இது வரைக்கும் இது வரைக்கும் ஒரு பொண்ணை பார்த்துக்கிட்டே இருந்தேன் சார் அமையலைன்னா உங்கள் யோகம் இந்த குரு பெயர்ச்சி உங்கள் மனைவி ஸ்தானத்துக்கு பன்னெண்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால அந்த பொண்ணு இப்போ கல்யாணத்துக்கு ஒத்துக்கும். உங்களுக்கு யோகம் எப்படி வருது? அதே மாதிரி நானும் என் பார்ட்னரும் பிரிஞ்சிருந்தோம் சார், தொழிலில் வருத்தமாக இருந்தோம், பிரச்சனை வந்துருச்சுன்னா பிரிந்த பார்ட்னர் ஒன்று சேரலாம். அல்லது லட்சத்தில் ஒருத்தர் யாராவது கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தா ஒன்று சேரலாம். சார் பன்னெண்டாம் இடம் சுபத்துவம் ஆகுது, ரெண்டாம் இடம் சுபத்துவம் ஆகுது. அப்போ பார்ட்னர் ஒன்று சேரலாம், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம், உங்கள் அங்காளி பங்காளினால மன வருத்தம் இருந்தால் ஒன்று சேரலாம். ஏன்னா ஏழாம் இடம் தான் உங்களுடைய பெரியப்பா புள்ள சித்தப்பா புள்ள, அதெல்லாம் இல்லை. உங்களுக்கும் உங்கள் சம்பந்திக்கும் மன வருத்தம் இருந்தால் இப்போ ஒன்று சேரலாம். எவ்வளோ விஷயம் இருக்குது பாருங்க. நீங்கள் குரு போய் பன்னெண்டில் மறைகிறாருன்னு நினைக்கக்கூடாது. சுப காரியங்கள் எல்லாம் உண்டு. நான் சொன்ன மாதிரி ஏழு அஞ்சு நாலு, நாலுன்னா நீங்கள் சுகம், உங்கள் அம்மா வண்டி வாகனம், அஞ்சுன்னா உங்கள் பிள்ளைங்க, ஏழுன்னா மனைவி. அப்போ நீங்கள் மனைவி நல்லா இருந்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடச்சி, பிள்ளைங்க நல்லா இருந்து அவங்களுக்கு படிப்பு உயர்வு கல்யாணம் கிடச்சி, உங்கள் தாய் நல்லா இருந்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பு உடல்நிலை அவங்களுடைய பொருளாதாரம் நல்லா இருந்தா இதை விட வேற என்ன அந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு சிறப்பு வேணும்? சரி, ஒன்பதாம் இடம் அப்பா, அவருக்கு பன்னெண்டாம் இடம் என்ன? குரு பார்க்குறாரா? அப்பாவை நிம்மதியாக இருக்கார்ல, அம்மா நிம்மதியாக இருக்கிறது மட்டும் இல்லை, அப்பா நிம்மதியாக இருக்கிறாரு. பதினொன்று பத்தில் யார் இருக்கா? ராகு. நீங்கள் செய்கிற தொழிலில் இடமாற்றம் பண்ணியிருப்பீங்க, அல்லது அதில் லாபம் இருக்கும், அபரிவிதமான லாபம் இருக்கும். ராகு இருந்தால் பத்தில் பத்துலையோ பதினொன்னுலையோ ராகு இருந்தால், இன்னைக்கு காலைல கூட ஒரு ஜாதகம் பார்த்தேன், அற்புதமான தொழில் முன்னேற்றம் உண்டு. சார் நான் நல்லா இருக்கேன் சார், ராகுக்கு எது பயிற்சி இல்லைன்னு சொல்லி கை கொடுத்துட்டு போனார். ஆக இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்கு நன்மையை தான் செய்யும். ஏன்னா அந்த குரு வகையில் பாதகாதிபதினு சொல்கிறது நம்ம அப்படி பார்த்தாலும் பார்க்கலைனாலும் நான் சொன்ன மாதிரி விளக்கத்தில் உங்களுக்கு நான்காம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம் புனிதமாகுது. உண்மையிலே இந்த குரு பெயர்ச்சி நல்லா இருக்கும். நீங்கள் வழிபட வேண்டியது ஒரே ஒரு மைனஸ் இருக்கு. இந்த குரு கேது பகவான் மூணாம் பார்வையா ராசிக்கு ரெண்டாம் இடத்தை, தனஸ்தானத்தை, பணம் கொடுக்குற இடத்த பார்க்கறதுனால பரிதாபப்பட்டு பணத்தை இழந்துடக்கூடாது. பரிதாபப்படுறது தவறு இல்லை, இறக்கப்படுறது தவறு இல்லை. இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். யாராவது கேட்டாங்கன்னா உங்களால் என்ன முடியுதோ ஆயிரமோ ரெண்டாயிரமோ உங்கள் வசதி தந்தா கொடுத்துட்டு விட்டுறணும். அந்த பணம் திரும்ப வரும் நினைக்கக்கூடாது. இறக்கப்பட்டு பரிதாபப்பட்டு பணத்தை இழக்கக்கூடாது. விஷயம் அவ்வளோதான். மற்றபடி இந்த குரு பயிற்சி உங்களையும் வாழ வைக்கும். நீங்கள் வணங்க வேண்டியது பெருமாள் வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. இந்த குரு குரு பயிற்சியை குதூகலமாக கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாயா.